வணக்கம், இது Tamil dialogue two point O. Bigg Boss season நைனின் முதல் எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் வந்து பல பேர் பொல பொலன்னு பொழந்துட்டாரு. யாரையெல்லாம் பொழந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்டாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வாண்டடாக வந்து வண்டியில் ஏறினாங்க நம்ம ஆதிரை. ஆக்சுவலாக அவங்கள அடிக்க வேண்டிய காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் இன்னைக்கு எபிசோடில் நடக்கும். ஏன்னா ரூல் பிரேக் பண்ணதுக்காக அடிக்கலாம், மற்றபடி வேற எதுவும் பெரிய பஞ்சாயத்தெல்லாம் கிடையாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வாண்டடாக வந்து எல்லாரும் ஏஞ்சி பேரை சொல்லுங்க பேரை சொல்லுங்கன்னு கேட்டார். எல்லாரும் ஏஞ்சி மரியாதைக்காக ஏஞ்சி நின்று சொன்னாங்க. இவங்க உட்காந்துட்டே சொல்கிறாங்க, நாலு பேர் ஏஞ்சாங்களே நீங்கள் ஏன் ஏஞ்சிக்கல அப்படின்னு கேட்டதும் ஏஞ்சி சொல்லிட்டு, இல்லை நாலு பேர் ஏஞ்சாங்களே அப்படின்றதும் ஓகே அப்படின்னா, ஏம்மா நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற? நீ பேசுறது எஃப்ஜே இல்லைம்மா, இல்லை நீ பேசுறது கமருதீன் இல்லைம்மா, நீ பேசுறது மற்ற கண்டஸ்டன்ட்டோ பிக் பாஸோ இல்லைம்மா, அப்புறம் ஏம்மா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்க? மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக அவர் நிற்கிறாரு, கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க, அங்கே வந்து ஓகே அப்படின்னா ஆமாம் உட்காந்துருந்தேன் என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏங்க பிரேக் பண்ணீங்க அந்த செயினை? நாலு பேர் ஏஞ்சாங்கல்ல, தொடர்ச்சியாக வந்திருக்கணும்ல, ஏன் பிரேக் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, பிரேக்கெல்லாம் பண்ணல சார், நான் நார்மலாக தான் சார் பேசுகிறேன் அப்படின்றாங்க. அந்த ஓகேல நார்மல் இல்லை, பிரேக்கெல்லாம் பண்ணல, அது அவங்க விருப்பம் அப்படின்றாங்க. அப்போ உங்கள் விருப்பம், ஏன் விருப்பம் உட்காந்துட்டே பதில் சொல்கிறது அதானே? அப்படி பண்ணால் கோவம் வருமா இல்லையா? அதுவும் உட்காந்துட்டு பதில் சொல்லுங்க, கால் மேல் கால் போட்டுங்க, அதெல்லாம் உள்ள மக்கள் முன்னாடி வரும்போது குறைந்தபட்சம் ஒரு ஸ்டேஜ் டெக்காரம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க இல்லையா? இப்போ இங்கே இப்படி சொன்னவங்க தனியாக அங்கே வந்து அரோரா கிட்ட பேசும்போது, அந்த ட்ரெஸ்ஸு நான் பண்ணிட்டேன்னு வச்சுக்கேன் பொம்மை மாதிரி உட்காந்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்றாங்க. அதுக்காக தான் எந்திரிக்கல, ட்ரெஸ்ஸு தான் சார் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் சிரிச்சுட்டு விட்டு போயிருப்பாரு. ஓகே அப்படின்னா என்ன அர்த்தம்? திடீர்னு பூர்ணிமா வந்து எட்டி பார்க்குறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பூர்ணிமா வந்து எட்டி பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ போட்டு பொல பொலன்னு பொழப்பாங்க மக்கள், பொழக வேண்டியிருக்கும் நாமளும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்டு அவங்களுக்கும் பிஆர் பார்த்தது இவங்க தான் அப்படின்லாம் வேற சொல்கிறாங்க. அவ்வளோ பார்த்துட்டு வந்துட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணாங்க. பிக் பாஸ் எதிர்த்து பேசுறது, கிரியேட்டிவ் டீமை குறை சொல்றது, இதெல்லாமே பூர்ணிமா பண்ணுற மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பா இப்போ இவங்க சொல்லும் போது ஒரு காரணம் இருக்குல்ல, காரணம் இருக்கும்போது விட்டுடலாம், அதெல்லாம் கண்டுக்க வேணாம். பூர்ணிமா எட்டி பார்த்தா அப்போ வேணா அடிக்கலாம், அவசரப்பட்டு முடிவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். திடீர்னு பார்த்தா பூர்ணிமா எட்டி பார்க்குறாங்க, அப்பவும் உருன்னு இருக்க. அப்புறம் விஜேஎஸ்ஏன்னு ஒரு இடத்துல சொல்கிறாரு, அம்மா இஷ்யூவை டிஸ்கஸ் பண்ணும்போது இஷ்யூ வேற, நீங்கள் வேற. இஷ்யூ பேசி முடிச்சிட்டோமா முடிஞ்சுச்சு, பர்சனலாக எடுத்துக்காதீங்க, ஹர்ட் ஆகிடும், நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போட்டார். இந்த பக்கம் ஆற்று ஆற்றுன்னு ஆத்துறாங்க இவனுங்க. நம்ம ஒரு வாரமாக பார்க்குறோம், ஷோ பார்க்குறோம், அதை எடிட் பண்ணி போடுறாங்க, இல்லை லைவ் கிளிப்பெல்லாம் வருது. இதெல்லாம் இதெல்லாம் புதுசாக, இது ஏற்கனவே பார்த்துட்டு தானே போயிருக்கிறானுங்க. உள்ளே போனவங்களுக்கு என்ன நிலைமைலாம் இவங்க பார்த்துருக்கானுங்கல்ல. அந்த எஃப்ஜே வந்து சார் மக்கள்லாம் பார்க்குறாங்க சார், அவங்க இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுவாங்க சார் அப்படின்னு சொன்னோன்னே விஜேஎஸ் கேட்குறாரு, எப்படி வெட்டுவேன்னு சொன்னியே அப்படியாப்பா, அதை பார்த்தாப்பா அப்படின்னு.
அவனுங்க ஒன்னா இருக்கிறானுங்க, என்ன பண்ணீங்கன்னு கேட்டா ஆளாளுக்கு ஒரு கதை சொல்றானுங்க. இதெல்லாம் இவங்க கனவு கண்டாங்களா தூங்கும்போது, இல்லை கற்பனையில் அப்படி இருக்கிறதா இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்களா, என்ன கணக்குன்னே நமக்கு புரியல. அங்கே பெரும்பாலான நாட்கள் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் எப்போ நடந்தது, எங்கே நடந்தது அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே உருட்டு தான். அந்த உருட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அரோராவும் ஒன்று சொல்ல, சார் நான் பிக் பாஸ் வீடு, அந்த சூப்பர் டீலக்ஸ் வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல வரேம்மா, இந்த லக்ஸரி வீடு, பிக் பாஸ் வீடு, இந்த கவுண்டெல்லாம் வந்து அங்கே சாட்டர்டே சண்டே எபிசோடில் அது கிடையாது அப்படின்னு சொன்னதும் இவ்வளோ தான் சொன்னார். அதுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சும்மா திட்டுறாரு இவர், எல்லாரையும் திட்டுறாரு, என்னால் இங்கே இருக்க முடியல, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. இதே போன சீசன் இவங்க ஃப்ரெண்டும் உள்ளே இருந்தாங்க, அவங்க ஃப்ரெண்டு உள்ளே வந்து நடந்தெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்களா? இப்போ மாதிரி பிரேக்கில் இந்த மாதிரி ஹோஸ்ட்டை குறை சொன்னால் அது வெளியே வரும்னு கூட இவங்களுக்கு தெரியாதான். என்ன மாதிரியான ஒரு அப்பாவியாக இருக்கிறாங்க பாருங்க. அது போகிற போக்கில் அவர் சும்மா திட்டிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்றாங்க. வேற யார் திட்டினாலும் பரவாயில்ல, அன்னோன் பர்சன் திட்டினா பரவாயில்ல, விஜேஎஸ் என்ன திட்டக்கூடாது, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கு இந்த பொண்ணு? என்ன எல்லாருமே துஷார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா? துஷார் மாதிரியே பழகணுமா இவங்க கிட்ட? எதுக்கு இவங்க உள்ள வந்திருக்கிறாங்க? ஏதோ பாய் ஃப்ரெண்ட் கூட அவுட்டிங் வந்த மாதிரி ஒரு மாதிரி அவங்க அவ்வளோ கம்ஃபர்ட் மோட்ல இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன எதிர்பார்க்குறாங்க இவங்க பிக் பாஸ் வீட்டில்? போகிற போக்கில் அப்படி குறை சொல்கிறாங்க. விஜேஎஸ் வந்து வான் பண்ணாரு, இந்த மாதிரி போகிற போக்கெல்லாம் வார்த்தையை விடாதமா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் டாஸ்க் ஒன்று வச்சாங்க, யாரெல்லாம் நடிச்ச மாதிரி இருக்குன்னாங்கல்ல, சார் எல்லாருமே நடிச்சிட்டு இருக்காங்க சார் இங்கே அப்படின்னு தான் சொல்லணும். இதில் சரியான அடி யாருக்குன்னா விஜேஎஸ் முன்னாடியே வான் பண்ணி தான் அமிச்சாரு பிரவீன் காந்தியை, வார வாரம் இருக்கு வீக்கெண்டில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ எனக்கும் பேசுறதுக்கு இருக்கு சார் அப்படின்னா அப்படி. இப்போ வந்து குறிப்பாக பெண்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் சொன்னேன். என்ன பெண்களுக்கு தேவையான விஷயம் சொல்லிட்ட நீ? நீ ஒரு டுபாகோரு வந்து பிற்போக்கு சிந்தனைகள் அதிகம் நிறைந்த ஒரு ஆள் யாரான்னா அது இவர் தான். ஒரு சாதியவாதி, சாதிய வெறி அப்படின்னு கூட சொல்லலாம். பெண்களுக்கு, குறிப்பா பெண்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. என்ன என்ன சொல்லியிருக்கிறீங்க? பெண்கள் பேராசை பிடித்தவர்கள், பெண்கள் வந்து பொறாமை பிடித்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலே சொன்னவர் தான் இவர். இதுல இதெல்லாம் வந்து பெண்களுக்கு தேவையானது. அப்புறம் டாஸ்கில் வந்து இந்த டாஸ்கில் உடல் வலிமை தேவையாதனால பெண்கள்லாம் வேணான்னு சொன்னவர் இவர். அப்புறம் கம்ருதன் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவர்கிட்ட பேசும் ஒரு இடத்துல சொல்றாரு, பொண்டாட்டி பேர்ல சொத்தெல்லாம் எழுதி வைக்காத, எழுதி வச்சேன்னு வச்சுக்க பொண்டாட்டி வீட்டை விட்டு விரட்டுருவா, இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் பெண்களை பற்றிய சிந்தனை உள்ள ஒரு ஆள் இவரு. கவுண்டம்பாளையம், அந்த கவுண்டம்பாளையம் படம் ஆடியோ லான்ச்ல போய் பேசின ஒரு ஆள்கிட்ட என்ன எதிர்பார்க்க முடியும்? அந்த கிளாப் எடுத்துட்டு போயிட்டு யார் நடிக்கிறாங்க சொல்லுங்கன்னா, சார் நான் அந்த மாதிரிலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு வேற, திரும்ப பயமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போட்டதும் அப்புறம் நான் போய் சொல்றேன் சார் சொல்லிட்டு அங்க போய் சொல்றேன் அப்படி.
இங்கே என்ன எதுக்கு வந்திருக்கிறோம், என்ன மாதிரி அதான் ஒரு டிபேட் சார், நான் கடைசி சொல்லிடுறேன் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன் சார், நான் சொல்லி முடிச்சிடறேன் சார் சொல்லிட்டு டிபேட் இந்த ஷோவில் உட்காந்து பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு விஜேஎஸ் கிட்ட. இந்த ஷோ அது கிடையாதுங்க, இந்த ஷோக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்கு. இந்த ஷோக்குள்ள வந்துட்டீங்கன்னா அந்த ஃபார்மேட்ல ஃபிட் ஆகணும், இங்கே சொல்றத செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவர் முகமே மாறி போச்சு. ஸோ இன்னும் இப்படி நடத்துறாங்க, நான் எவ்வளோ பெரிய டைரக்டரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீல் இருப்பார் போல இருக்கு. அப்புறம் மெயினாக அடி வாங்குறதுன்னா கம்ருதன் அண்ட் பார்வதியை சொல்லலாம். இதில் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணது ரெண்டு பேரோட போர்ஷனுமே. அதுலேயும் குறிப்பாக கம்ருதனுக்கு விழுந்து பாருங்க அடி. இந்த கம்ருதீன் வந்து சபரி வந்து ஏன்டா தண்ணி புடி தண்ணி வர டைம்ல போயிட்ட, சொல்லாம போயிட்ட, சொல்லிட்டு போயிருக்கலாம்லன்னு கேட்டாரு. அவ்வளோதான். அதுக்கே வந்து சி நீ கேவலமானவன்டா, என்ன ப்ரொஜெக்ட் பண்றியா, நான் வேலை பார்க்கல நீ வேலை பார்க்குறேன்னு ப்ரொஜெக்ட் பண்றியா அப்படின்னு சொன்னவன் இப்போ விஜேஎஸ் வந்து சொல்றாரு, தண்ணி பிடிக்க சொன்னா இங்கேயும் கொட்டாய் விட்டுருக்கிற, அப்படி வந்து அங்கேயும் போய் தூங்கிட்டு இருந்தாரா, இங்க வந்து கொட்டாய் விட்டுருக்கிறாரு. அது குறிப்பா துஷார் பேசும்போது அப்ப விஜேஎஸ்ஏ எழுப்பி கேட்கிறாரு, ஏன் என்னாச்சு அப்படின்னா, நாலு நாளா தூங்கல சார் சரியா அப்படின்னு இவர் சொல்றாரு. ஆஹ் தூங்கலையா, அதான் போயிட்டு வேலையை பாருங்க கண்முழிச்சு அப்படின்னா போயிட்டு குப்புறப்படுத்து தூங்கிட்டுல இருந்தீங்க அப்படின்னதும் எதுவும் பேசல. இங்க இங்க சொல்ல வேண்டியதானே, சி கேவலமானவன் சார் நீங்க, என்ன சார் நான் வேலை பார்க்கலன்னு ரெஜிஸ்டர் பண்றீங்களா, டைட்டில் எடுத்து சபரி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா, கொடுத்துங்க சார், நீங்க கேவலமானவங்க சார் சொல்ல வேண்டியதானே சார். சார் கமருதீன் சார் குமுறு குமுறுன்னு குத்துனாரு, அது மட்டும் நடந்தது. இதுல இன்னொரு இடத்துல சபரியை கோத்து விடுற அப்படின்னு சொல்லிட்டு இங்க லக்ஸரி வீடு, பிக் பாஸ் வீடு, இங்க இருக்கிறவங்க நிறைய பேர் சதி பண்றாங்க சார், அதுல முக்கியமான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தேகமா இருக்கு சார் அப்படின்னு சொல்ல, என்ன பண்றாங்க, என்னெல்லாம் பண்ணாங்க, உங்க டீம் ஆளுங்க உங்களுக்கு என்ன பண்ணாங்க, நீங்க ஒரு வேலை பார்த்தீங்களா அதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களான்னு கேட்டா பிரவீன் காந்திலேருந்து ஒவ்வொருத்தரா ஊட்டிட்டு இருக்கிறாங்க. பிரவீன் காந்தி அதிமேதாவித்தனமா ஒன்று சொல்றாரு, சார் நாங்கெல்லாம் வேலை பார்க்க கூடாது சார், நாங்க வேலை வாங்கணும் சார். யோ உன்னை வேலை பார்க்க சொல்ல, வேலை பார்க்கறான்ல உன் டீம் ஆள் ஒருத்தன், அவன் கூட போய் கொஞ்சம் பேச்சு துணைக்கு நின்று இருக்கலாம்ல, அவனை தூங்காம பார்த்துட்டு இருந்திருக்கலாம்ல, டே தூங்காதடா தண்ணி ரொம்ப முக்கியம்டான்னு சொல்லியிருக்கலாம்ல, இதுதான் அவர் கேட்கறது. இதை சொன்னதும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் முடிக்கிறாங்க. வினோத் அப்படிங்கிற ஒரு உத்தமன் வந்து ஒத்துக்கிட்டாரு, கையை தூக்கி, ஆமா சார் நாங்கள் எந்த ஹெல்ப்பும் பண்ணல சார் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ உத்தமனா, ஒரே ஒரு உத்தமன் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்க்காதீங்க, உத்தமன்லாம் கிடையாது. எல்லாரும் இந்த பக்கம் போனா அது இந்த பக்கம் போவோம், அது அதை தான் ஸ்ட்ராட்டஜின்னு நினைச்சிட்டு அவர் வந்திருக்கிறாரு. ஸோ தொடர்ந்து இது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, எல்லா இடத்துலையும் அதான் பண்ணிருக்கிறாரு அவரு. செம்ம காமெடின்னு வச்சுங்களேன். அவரு சபரியை பத்தி குறை சொல்ல வர்றாரு தேவையில்லாம. உட்காருங்க கமருதன், உட்காருங்க கமருதன், டே மூட்டை உட்கார்றா அப்படின்னு சொல்ற மாதிரி உட்கார வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அடுத்து டாஸ்கில் யார் நடிக்கிறாங்க கிளாப் போர்டு அடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொன்னா அந்த கிளாப் அடிச்சது பார்வதிக்கு. ஆனா பேசிட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா திவாகரை பத்தி பேசிட்டு இருக்கா. அப்படி இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருந்தீங்கன்னா அப்படியே சபரிக்கு போயிட்டு இருப்பா அப்படி. ஸோ இதுதான் மைண்டு ஸ்டேபிளா இல்லை, தெளிவா இல்லை, அறிவில்லை. ஆனால் எப்படி ஐடியில் ஆட்டோமேஷனில் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு புரியல. பேச்சும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டா இல்லை. என்னெல்லாம் பேசக்கூடாதோ எல்லாத்தையும் பேசுகிற அப்படி, லூசு, பைத்தியம், மென்டல் என்னென்னவோ பேசுகிற.
அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நல்ல வேலை அதையாவது கேட்டாரே விஜேஎஸ், இஷ்டத்துக்கு வார்த்தையை விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்டாரு. கேட்டு கடைசியிலே எடுத்துட்டு போயிட்டு அங்கே திவாகர் வந்து கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா அண்டு ரம்யாவை வந்து சொல்லிட்டு வேலை வாங்கும்போது சொல்லிட்டே போயிருப்பார்ல புலம்பிட்டு, அதை எடுத்துட்டு வந்து போட்டு ஆ ஈக்குவல் ஆயிடுச்சு அப்படின்னார்ல. அந்த ஒரு இடம் தான் எனக்கு விஜேஎஸ் கிட்ட ஏமாற்றம். இதுவும் இதுவும் ஒன்னா அப்படின்னு சொல்லிட்டு சூரி <laughs> ரெண்டு செருப்பை காட்டுவார்ல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவன் ஒருத்தரா இல்லைங்க, எல்லாரையுமே அப்படி கேவலமாக தாங்க பேசிட்டு இருக்கான். இதை தாண்டி இன்னும் பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கேவலமாக பேசினது சுபிக்ஷா. மீனவ சமூகத்தை, இந்த சமூகத்திலிருந்து வர்றா ஸ்ட்ரைட்டனிங் பண்ணியிருக்கிறாங்க, இவங்க வந்து இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருந்தா தான் கரெக்டாக இருந்திருக்கும். இப்படியெல்லாம் ஒருத்தன் பேசுகிறான்னா இவங்ககிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கறது? இவனை போட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா எல்லாம் அடிச்சிருக்கணும். ஸோ சபரி வந்து அப்படி சொல்லவே இல்லை நீ வேலை பார்க்கலன்னு. அதுக்கு முன்னாடி என்னை வேலை பார்க்கலன்னு ப்ரொஜெக்ட் பண்ணுறியா அப்படின்னு சொன்னவர் இங்கே விஜேஎஸ் கொட்டு கொட்டுன்னு கொட்டினாரு. குமுற குமுற அடிச்சாரு. ஆனாலும் அவன் இதையே அடி வாங்கிட்டு உட்கார்ந்து தானே ஆகணும். அதுக்கப்புறமா சண்டே எபிசோட் முடிஞ்சதும் போயிட்டு புலம்புவோம். அப்படி நிச்சயமா விஜேஎஸ்க்கு எதிராகவும் தப்பாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கேரக்டர். ஏன்னா அந்த கேரக்டரை அந்த கேரக்டராலே கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்த லெவலில் தான் இருக்கிறாரு. அடுத்து பார்வதி ரொம்ப எதிர்பார்த்தோம். யார் நடிக்கிறாங்க இங்கே அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஆப்ஷன் இருந்தாலும் எல்லாருடைய ஒட்டுமொத்த ஆப்ஷனாக பார்வதி இருப்பாங்க. எல்லாரும் போயிட்டு கிளாப் அடிக்க என்னவோ இவங்க ஒரு ஒரு ப்ராஜெக்ட் தன்னை தேடி வர்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வரும்போது எப்படி சந்தோஷமாவாங்களோ அந்த மாதிரி சந்தோஷமா ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓகே, கொஞ்சம் தள்ளி வச்சு அடிங்க, கொஞ்சம் க்ளோஸாக வந்து அடிங்க அப்படின்லாம் கிளாப் அடிக்கிறதுக்கு பொசிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த அம்மா. ஸோ ரொம்ப நக்கலாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ஜாய் பண்ண விஜேஎஸ் ஒரே ஒரு உண்மையை தான் சொன்னார், இவங்கெல்லாம் சொல்கிறாங்க நீங்கள் இப்படி ப்ரொஜெக்ட் ஆகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப கூலாக எடுத்துக்கிறேன் ஜாலியாக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம். ஆனால் வெளியவும் அப்படிதாம்மா ப்ரொஜெக்ட் ஆகுது, வெளியவும் அப்படிதாம்மா இருக்க, வெளியவும் அப்படிதாம்மா தெரியுற அப்படின்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இதுவரை அவன் நினச்சிட்டு வந்தது இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம தான் இருந்திருக்கிறோம், எல்லா சம்பவத்திலும் இருந்திருக்கிறோம், எடிட்டர் நம்மளை கட் பண்ணவே முடியாது. ஸோ மக்கள் மனசில் ஸ்ட்ராங்காக இறங்கியிருப்போம், மக்கள் நம்மளுக்கு பார்த்ததும் கத்துவாங்க, கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் கனியக்காக்கு தட்டிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்வதிக்கு மட்டுமே இல்லை, நமக்கும் லைட்டாக ஷாக் தான். எது கனியக்காக்கா என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்க குழம்புல அந்த சிக்கன் குழம்புல உப்பள்ளி போட்டாங்களே அதுக்கா, அது மட்டும் தானே பண்ணாங்க. அப்புறம் நந்தினியை கூப்பிட்டு சமாதானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. இது ரெண்டை தவிர்த்து நம்ம வேற எங்கேயுமே பார்க்கலையே, எதுக்கு இவ்வளோ கிளாப்ஸு? ஸோ நமக்கே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது. அப்படின்னா பார்வதிக்கு பயங்கர ஷாக்காக இருக்கும்ல. அதான் அதுக்கப்புறமா ஷோ அந்த எபிசோட் முடிஞ்சதும் போயிட்டு உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. கனியக்காக்கு மட்டும் எல்லாரும் கிளாப் பண்றாங்க, அவங்க மட்டும் தான் நடிக்கலையா, அப்ப நான் நடிக்கிறேன்னா நான் எங்கடா நடிச்சேன் அப்படின்னாங்க. இதோ இப்ப பண்றீங்களே அது கூட நடிப்பு தானே பார்வதி அப்படின்னு தான் சொல்லணும். கையில ஒரு ஸ்வீட்டை வச்சுக்கிட்டு அழுதுட்டு புலம்பிட்டு இருக்கிறாங்க இவங்க.
நல்லா புலம்புறீங்க, ஆ? ஆனா மாற மாட்டாங்க இவங்க. வெளியிலயும் இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டாருல, ஸோ மொத்தமா முடிஞ்சு போச்சு. அப்ப டைட்டில் எனக்கு இல்லையா, நான் ஹீரோ இல்லையா அப்படிங்கிற அந்த மோடுக்கு போயிட்டாங்க. ஸோ அப்ப அதை தானே செய்வாங்க. எவ்வளோ பெரிய கனவு, இதுக்கு தான் நான் சொன்ன பிக் பாஸ் வரமாட்டேன் வரமாட்டேன் நான் சொன்ன. எல்லா மக்களுக்கும் என்னை பிடிக்காது, எப்பவுமே பிடிச்சது இல்லை அப்படின்னு. பிடிச்ச மாதிரி ஒன்று பண்ணுங்க பார்வதி, நிச்சயமா பிடிக்கும். பிடிக்காத மாதிரியே எல்லாத்தையும் பண்ணிட்டு அப்புறம் வந்து பிடிக்கல பிடிக்கல பிடிக்கலன்னா எப்படி பிடிக்கும்? ஸோ அதான் சொல்லணும். வாட்டர்மெலன் திவ் திவாகர் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஈவன் பார்வதி கூட கமருதினை போட்டு குமுறு குமுறு குத்தும் போது அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதில் கண்ட்ரி ப்ரூட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து விஜய்ஸ் இப்படி முடிச்சு விட்ருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதிர்பார்த்துருக்க மாட்டார். அதில் ஜாலியாக இருந்த மொமெண்ட் வந்து விஜய்ஸ் வந்து வாட்டர் மெலன் மாதிரியே பண்ணி காட்டினார்ல, அது நல்லா தான் இருந்துச்சு. அது அவரு இன்னும் என்ஜாய் பண்ணுறாரு. இந்த மாதிரி ட்ரோல் பண்ணால் அவருக்கு ட்ரோல் பண்ணுறாங்க, திட்டுறாங்க, அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஃபேமஸ் ஆகிடுவோமா, நம்ம ஃபேமஸ் ஆகிடுவோமா அப்படின்ற மட்டும் தான் மைண்டில் இருக்கும் போல இருக்கு. அடுத்து இந்த துஷாரு, துஷார் வந்து வீட்டு தலை அப்படின்றாங்க. நான் அப்போவே சொன்னேன், இவனை கேப்டனாக தேர்ந்தெடுக்கும் போதே இவர் வந்து பேசி தான் ஒரு விஷயத்த சால்வ் பண்ணணும்னு கிடையாது, என்னை வெளிப்படுத்தணும்னு கிடையாது, நான் பேசவே தேவையில்லை, கோவப்பட தேவையில்லை, அக்ரெசிவாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் காமாக ஹேண்டில் பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னவர் தானே இவர். தங்கம் செல்லம் என்ன பண்ண, கேப்டன் ஆன முதல் நாளே ஓனு ஒப்பாரி வச்சு அழுத, அந்த சோபாவை போட்டு குத்து குத்துன்னு குத்துன, ஏன் சொன்னா கேட்க மாட்டேறீங்கன்னு பார்வதி கிட்ட போய் கத்து கத்துன்னு கத்துன. ஸோ ஏதாவது ஒன்று செஞ்சியா? கொஞ்ச நேரம் கூட உன்னால காமா இருக்க முடியல. ஈவன் பேசலான்னு சொன்ன போதே இவனை பேசவே கூடாதுன்னு சொல்லியிருந்தா அப்ப என்ன பண்ணியிருப்பான்? இருக்கிற எல்லா பொருளையும் தூக்கி போட்டு உடைச்சிருப்பானா? இல்லை செவுத்துல போய் முட்டிக்கிட்டு இருப்பானா? இதுக்கு இந்த ஸ்பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற வெளியே இருக்கிற இந்த ஜட்ஜ் பண்ண கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கை தட்டுறாங்க. ஏய் வாவ், இதுதான் ரியாலிட்டி வேற, ஸ்பீச் கொடுக்குறது வேற. ஸ்பீச் ஈஸியாக டுபாகோர் நிறைய பேர் இருக்கிறாங்க, ரியலாக வேற இருக்கிறாங்க. இந்த பிரவீன் மாதிரி, பிரவீன் காந்தி மாதிரி, கமருதீன் மாதிரி, பார்வதி மாதிரி, ஈவன் இந்த மாதிரி பேசுறது ஒன்றாவும் சைடில் வேறாவும் இருக்கிறாங்க. இந்த பேசிட்டா உடனே கை தட்டிட்டு அவங்களுக்கு பாராட்டை கொடுத்துருவாங்களா? இது பிக் பாஸ், அப்படி கொடுக்க மாட்டாங்க. போப்பா போய் நீ அரோராக்கு ஆறுதல் சொல்லு, அரோரா உனக்கு ஆறுதல் சொல்லட்டும் அப்படின்னு தான் இங்கே சொல்லணும். இன்னும் விசாரிக்கப்பட வேண்டிய பஞ்சாயத்துகள் நிறைய இருக்கு. அது இன்னைக்கான எபிசோட்ல விசாரிக்கப்படும், போலக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.